தூத்துக்குடி மாநகராட்சியில் குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு உறுதிமொழி மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் மாநகராட்சி அலுவலர்கள் ஏற்றுக்கொண்டனர்.
இந்திய அரசியலமைப்பு விதிப்படி கல்வி பெறுவது குழந்தைகளின் அடிப்படை உரிமை என்பதால் 14 வயது உட்பட்ட குழந்தைகளை ஒருபோதும் ஈடுபடுத்த மாட்டேன் எனவும்.
குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகத்தில் குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் மாநகராட்சி அலுவலர்கள், ஊழியர்கள் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் உதவி செயற்பொறியாளர் சரவணன், உதவி ஆணையர் சேகர் உள்ளிட்ட அலுவலர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் உதவி செயற்பொறியாளர் சரவணன், மாநகராட்சி உதவி ஆணையர் சேகர், தனசிங், மேயர் நேர்முக உதவியாளர்கள் ரமேஷ், ஜெஸ்பர், பிரபாகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்திய அரசியலமைப்பு விதிப்படி கல்வி பெறுவது குழந்தைகளின் அடிப்படை உரிமை என்பதால் 14 வயது உட்பட்ட குழந்தைகளை ஒருபோதும் ஈடுபடுத்த மாட்டேன் எனவும் அவர்கள் பள்ளிக்கு செல்வதை ஊக்குவிப்பேன் எனவும் குழந்தை தொழிலாளர் முறையினை முற்றிலும் அகற்றிட அகற்றி சமுதாயத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன் என்றும் தமிழகத்தில் இந்திய அரசியலமைப்பு விதிப்படி கல்வி பெறுவது குழந்தைகளின் அடிப்படை உரிமை என்பதால் 14 வயது உட்பட்ட குழந்தைகளை ஒருபோதும் ஈடுபடுத்த மாட்டேன் எனவும் அவர்கள் பள்ளிக்கு செல்வதை ஊக்குவிப்பேன் எனவும் குழந்தை தொழிலாளர் முறையினை முற்றிலும் அகற்றிட அகற்றி சமுதாயத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன் என்றும் தமிழகத்தில் குழந்தை தொழிலாளர் அற்ற.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.